Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இது வந்து என்னோடய தங்கச்சிக்கு வந்து பர்த்டே ட்ரெஸ் தைக்கிறதை தான் பார்க்க போகிறீங்க. ஒரு வந்து saree எடுத்து ட்ரெஸ் தைக்கும். ராணி பிங்க் saree, சீக்வான் saree தான் வந்து இது. இப்போ வந்து அவளுக்கு வந்து முன்பாட்டில் எல்லாமே நான் அந்த ஜிகு ஜிகுன்னு வந்திருக்கா அதெல்லாம் வச்சு தைச்சிக்குவோம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாடல். இது வந்து இந்த மாடல் வந்து கடைசி வந்து பிக்சர் ஆட் பண்ணேன், பார்க்கல தெரியும் நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கா. இந்த இதுதான் வயசோட முன்பாட். அடுத்து பேக் பார்ட்டுக்கு வந்து பிளெயினாக தான் கொடுக்க போகிறோம். இது வந்து அம்பர்லா டாப் மானிக்கு தான் வரும். அம்பர்லா டாப்பில் அம்பர்லா gown அது வந்து அடுத்து முன்னாடி வந்து தாவணி மாடலில் வரும். அந்த மாதிரி தான் பிளான் போட்டோம். இந்த saree எடுக்கையில் இப்படி தான் ஸ்டிச் பண்ணணுங்கிற மாதிரி யோசித்து எடுத்தோம். இப்போ வந்து மேலே வந்து நெட்டு ஃபிக்ஸ் பண்ணாப்புல வரும். நெட்டு இல்லை ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த சாரியே கண்ணாடியாக தான் இருக்கும். அதை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். வீடியோ வேறு நான் ஒரு சைடு எடுத்துக்க என் அம்மா அம்மா எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அது ஒரு சைடு போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு வழிக்கு நெட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஒரு சாரியில் எனக்கும் என் பாப்பாவுக்கும் தான் தைக்கும். உங்களுக்கு யாருக்கும் இது மாதிரி வந்து sisters combo, mom and daughter combo, இல்லை ஃபேமிலி காம்போ அப்படி வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது வந்து வயசு வந்து வயசோட முன்பாட்டு முன்பாட்டுக்கு வந்து அந்த வி மானைக்கு வரும். அந்த இதுக்கு வந்து இது போட்டிருக்கு. இது வந்து பேக் பார்ட். பேக் பார்ட் வந்து ஃபுல்லாகவே நெட்டு தான். பேக் பார்ட்டுக்கு வந்து அதே ஷேப் தான் வெட்டியிருக்கும், நெட்டு கொடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு ஒரு வழிக்கு முன்பாட்டை முடிச்சிட்டோம். இப்போ பேக் பார்ட்டு தைச்சிக்கிருக்கோம். பேக் பார்ட்டுக்கு வந்து வெட்டிட்டு அதுக்கடுத்து வேணால் துணி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். தாவணிக்கு வந்து saree அந்த துணி பத்தவே இல்லை, ஷால் மாதிரி தைச்சிட்டோம். அதுக்கடுத்து அதை வெட்டி இன்னொருக்கா வேறு இது பண்ணி தைச்சோம். இது வந்து ஷால் மடிப்பு எடுக்கலாம், வீடியோ எடுக்கலை. வயசோட லாஸ்ட் அவுட்லுக்கு ஃபோட்டோவும் எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. அடுத்து கேக் கட் பண்ணாப்பில் இருந்துச்சுல, அதுதான் இருக்குது. வயசுக்கு தைக்கிறது மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கு. எனக்கு தைக்கிறது வந்து அவசர அவசரமாக அம்மா தைச்சதுனால வீடியோ வந்து எடுக்கலை. லாஸ்ட்டு அந்த கல் வச்சு தைக்கையில் அடுத்து அந்த முன்னாடி லேஸ் வைக்கிறது அது மட்டும்தான். அடுத்து வந்து முன்னாடி வந்து எனக்கு வந்துட்டு முன்னாடி வந்து மயில் ரேகை எப்படி இருக்கும் அது மனைக்கு அதில் உள்ள பீஸெல்லாம் வெட்டி தப்போன்றது ஒரு பிளானில் இருந்தோம். அது மாதிரிலாம் வெட்டி தைக்க போகிறோம். இப்போ வந்துட்டு வயசுக்கு வந்து பேக் பண்ணல எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாம் வெட்டி கீழே போட்டுட்டு நம்ம வந்து தைக்க ஆரம்பிப்போம். அம்பர்லா டாப் வந்து அம்பர்லா டாப், அம்பர்லா gown எல்லாமே மோஸ்ட்லி வந்து நாங்கள் அதான் தைப்போம். ஒவ்வொருக்கா வேணால் நாங்கள் அப்படி தைப்போம். இது வந்துட்டு என்னென்னா வயசுக்கு அந்த மேலே உள்ளது சொன்னோம்ல, அதுக்கு வந்து வெட்டாமல் அம்மா தைக்காங்க.
இது வந்து வெட்டி அந்த தச்சுட்டு அடுத்து வெட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி தைக்காங்க. இப்போ வந்து வந்துட்டு பாருங்களேன், முன் கழுத்து பேக் கழுத்து. இது வந்து கை கையெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்க. கை வந்து நார்மல் ஸ்லீவ் தான் வச்சுருக்காங்க அம்மா. நார்மல் ஸ்லீவுக்கு வந்து கை வந்து லாங் கை, நல்லா முட்டி கைக்கு கீழே வரைக்கும் இருக்கும் லாங் கை. ரெண்டு பக்கமே கை சுற்றிக்கிட்டாங்க. பேக்கில் வந்துட்டு இந்த முந்தி பாட்டுக்கிட்ட அந்த முன்னாடி வரும் பார்த்தீங்களா, அதில் சின்ன சின்னதாக இருக்கும். அதுதான் இது வந்துட்டு முந்தி பாட்டில் உள்ள அந்த சின்ன சின்னது முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து மடிப்படுப்போமா, அந்த இதில் வந்து சின்ன சின்ன அந்த இது மாதிரி கோபி ஷேப் மாதிரி வரும். அதெல்லாம் வந்து பேக் பாட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்து கை சுற்றியாச்சு. கை சுற்றிட்டு இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த முன்னாடி டக்கு பிடிப்பாங்க தெரியுமா, அந்த முன்னாடி ரெண்டு இடத்துல பின்னாடி ரெண்டு இடத்துல அது மாதிரி பிடிச்சிடுவோம். அந்த டக்கு பிடிக்கக்குள்ளே எத்தனை ஆட்டம் உள்ளது. இது வந்துட்டு அந்த ஸ்டோன் செயின் கூட சேர்ந்தது தான். இது வந்துட்டு இது வந்து நாங்கள் வந்து இந்த கலர் வாங்கியிருக்கோம். அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துப்போம். சில்வர் கலர் செயின் லேஸ் வாங்கியிருக்கோம். அது வந்து அவளுக்கு கழுத்தை சுற்றி வைக்க வேண்டியது. அந்த இது தைக்கிறதுக்குள்ளே எத்தனை ஊசி உடஞ்சி. இப்போ வந்து தைக்கிறது தான் பார்க்கிங்க. அந்த ஷேஃப்க்கு கொஞ்சம் மெதுவாக தான் இதெல்லாம் தைக்க முடியும். ஏன்னா இது வந்து கல்லாக உடஞ்சிட்டுனா போச்சு. ஊசி வேறு நிறைய உடஞ்சிக்கிட்டே இருக்கும். லைட்டாக கல் அடிபட்டாலும் மூ ஊசி ஊசியோட முனி வந்துட்டு மொட்டை ஊசி ஆயிடும். தைக்கையில் ஒரு மாதிரி சதக் சதக்குன்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும், சரியாக தையல் விழாது. அதனால திருப்பி ஒருக்கா புது ஊசி மாற்றி தான் ஆகணும். நம்மளுக்கு வந்து முன்பாட்டுக்கு மட்டும்தான் தேவை. அதனால முன்பாட்டுக்கு மட்டும் தச்சுக்கிட்டுது. பேக்கில் வந்து நம்மளுக்கு தேவையில்லைன்னொடனே பேக்கை விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு வழிக்கு எப்படியோ முன்னாடி தச்சாச்சு. இப்போ வந்துட்டு கையெல்லாம் ஜாயின் பண்ணி ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணியாச்சுல. இப்போ பாவாடை பாவாடைக்கு லைனிங் அட்டாச் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் லைனிங் அட்டாச் பண்ணுறதா வாங்கிங்க. இது வந்து லைனிங்க்கு கீழே உருட்டுறது. அடுத்து இந்த சாரியோட துணிக்கு அதுக்கு இப்போ கீழே உருட்டுறதை நீங்கள் பார்க்கிங்க. சாரிக்கு உருட்டுறதுக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் அணில் குட்டி வேறு பாவினை ஒரு கத்திக்கிட்டு ஓடும், ஒரு இங்கிட்டு கூடி ஓடியாந்து இங்கிட்டு கூடி தாவி ஓடும். இப்போ வந்து இது முன்பாட்டு. இங்கே பாருங்க, எத்தனை ஆட்டு அணில் குட்டி வர்றதை மட்டும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்துட்டு எனக்கு தைக்கிறதான் பார்க்கிங்க. ஸ்டோன் அந்த லேஸ் இருக்குல்ல, அது வந்து ஒ தைக்கிறதான் நீங்கள் பார்க்கிங்க. இது வந்துட்டு அந்த நாங்கள் வந்து அந்த தாவணி மாதிரி முன்னாடி வர்றது இருக்குல்ல, அதுக்கு வாங்கினதான் இது. இதுதான் நாங்கள் மயில் ரேகை மாதிரி வரும்னு சொன்னேன்ல, அது இதுதான். ஒவ்வொன்றா வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் மாடலாக இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக அந்த ஒர்க் வர்றாப்புல, ஒரு சைடு ஃபுல்லாக கொஞ்சம் பிளெயினாக இருக்காப்புல, அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் போட்டு தைச்சிருக்கோம். இப்போ வந்து நீங்கள் அதை தைக்கிறதான் பார்க்கிங்க. இது வந்துட்டு கல்லில் அடி போட எவ்வளோ யோசித்து யோசித்து அடி போட வேண்டியதாக இருக்குது. இது வந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு முடிச்சாச்சு.
இதுதான் வயசோட லாஸ்ட்டாக அவுட்லுக்கு. வயசோட ஃபுல் பிக்சர் இல்லை. நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ் போட்டோன்னா ஃபுல் பிக்சர் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இதான் வயசோட ஃபுல் அவுட்லுக்கு. நெக்லஸ் போட்டு ஸ்கூலுக்குலாம் போய் சாக்லேட் கொடுத்து இது என்னோடய ட்ரெஸ்ஸோட அவுட்லுக். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்களுக்கு யாருக்கும் இது மாதிரி தைக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கீழே ஒரு ரோப்பு அந்த கல்லை வச்சு வச்சுட்டு அடுத்து ஒரு சைடு ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி இருக்கா. அடுத்து இன்னொரு இது வந்து ஸ்லீவ் வந்து ஃபுல் ஹேண்ட்னு நான் கேட்டிருந்தேன். ஃபுல் ஹேண்ட் வச்சுட்டு அந்த முந்தியில் வந்து அந்த வளைவெல்லாம் போட்டுட்டு அடுத்து இதுதான் என்னோடய ட்ரெஸ்ஸோட அவுட்லுக். எனக்கு வந்து இது வந்து தாவணி மாதிரி எதுவும் நான் வேண்டான்ட்டு பாப்பா வேணும்னு கேட்டால் அதனால் பாப்பாவுக்கு அப்படி தைச்சிருக்கு. நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு பாப்பாவோட cake cutting video, decoration video எல்லாமே சென்ட் பண்ணுறோம் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில். இது வந்துட்டு கேக் வேண பிக்சர் தான் நீங்கள் பார்க்கீங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.